ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போது மணி 5. ஒரு நாளைக்கு பலமுறை ஒரே கேள்வியை கேட்போம். ஆனால் அதுக்கான பதில் வெவ்வேறு பதில்களாக இருக்கும். அதுதான் நேரம். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த நேரம் நமக்கு அவ்வளோ முக்கியமாக? கண்டிப்பாக முக்கியம்தான். ஒரு நாள் பொழுது ஆரம்பிக்கும் போது எப்படி நம்ம ஆரம்பிக்கிறோம், ஒரு நாள் பொழுது முடியும் போது எந்த மாதிரியான நமக்கு திருப்தி கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம செய்கிற எல்லா செயல்களும் நல்ல செயல்களே. அந்த நேரம் நமக்கான நேரம், அந்த நேரம் உண்மையிலே நல்ல நேரம். நேரத்தோட முக்கியத்துவத்தை பொதுவாக எல்லாருமே கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நேரம்தான் நமக்கான ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி இந்த நிமிஷம் இந்த நொடி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம என்ன நல்ல செயல் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சக்ஸஸை நோக்கி நம்ம போகும்போது என் நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஃபெயிலியர் நடக்கும்போது எல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது குறைகளும் சரி நிறைகளும் சரி எல்லாமே நம்ம நேரத்தை சுட்டி காட்டி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் எல்லாத்துக்குமே நேரம் மட்டுமே காரணமாக அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்மளுடைய முயற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எடுத்து வைக்கிற முயற்சி எந்தளவு அந்த முயற்சியை தொடர்ச்சியாக பண்ணுறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். நேரத்தை பயனுள்ளதாக நம்ம மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அழகான பொழுது ஆரம்பிக்கும் போதும் சரி, அழகான இரவு நேரம் வரும்போதும் சரி, நம்ம முகத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல், சின்னதாக ஒரு ஸ்மைல், அந்த ஸ்மைல் நம்ம முகத்தில் வருது அப்படின்னாலே அந்த நாள் நிறைவாக இருந்திருக்குன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.